அகத்திய முனிவர் அருளிய அம்மனின் மாதவார பதிகங்கள். முதலில் விநாயகர் காப்பு. வேதராகத்தில் விளங்கும் விமலை விளைந்து தூங்கும் பாத ராகத்தில் கலந்தாள் பவானி பராபரைக்கு மாதவாரத்து பதிகம் விளம்பவரம் தருவாய் நாதயோகத்தின் அனுபவமாம் கணநாதனே. முதலில் மாத பதிகங்கள். சித்திரை மாசம். முத்தமிழ் போல் முக்கடல் சூழ் குமரிமுனை வளரும் உத்தமியே ஸ்ரீ சக்கரத்தனில் உதித்தவளே, எத்தருணத்திலும் என்னை பிரியாமல் எனக்கிறங்கி சித்திரை திங்களில் வந்தருள் செய்வாய் சிவக்கொழுந்தே. வைகாசி. கைகால் நுடங்கியும் கண்பஞ்சடைந்தும் ஈகாகம் கொத்தி மெய்தான் அழுகியும் ஆழ்வோரைக் கண்டு மிக நொந்தேன். உய்கேனோ ஓவென்று உழல்கின்றேன் நீ மனமிரங்கி வைகாசி எல்லாம் வருவாய் மதுரை மனோன்மணியே. ஆனி. ஊனில் உளத்தில் உணர்வில் உயிரில் உயிர்க்குயிராம் வானில் மொழியில் கலந்து நின்றாடும் மலர்கொடியே, ஞானிகள் தேடும் பரஞ்சுடரே உனை நான் பணிந்தேன். ஆனி மாதத்தில் அருள் புரிவாய் யகதாம்பிகையே. ஆடி. வாடி வருந்தும் மனம் தன்மையாக மழை பொழிவாய் கோடி மார்த்தாண்ட சுயசோதி வீசும் குளிர் நிலவே, பாடி வந்தேன் இன்னும் பாடுகின்றேன் எங்கள் பாக்கியத்தால் ஆடியில் ஆடி வருவாய் சிவன் கொஞ்சும் மஞ்சுகமே. ஆவணி. காவணியாவது கண்மலரால் கலை காட்டுகின்ற பாவணியாவது அனுபூதியால் அன்பு பற்றுகின்றோம். நாவணியாவது நாமத்தினால் அன்றோ நாடுமென் முன் ஆவணி திங்களில் வந்தருள்வாய் எனை ஆண்டவளே. புரட்டாதி. இருட்டாசையாம் குழி வீழாமல் காமோ விரண்டு பேய்கள் வெருட்டாமல் காவென்று வேண்டுகின்றேன் இந்த வீணனையும் பொருட்டாக எண்ணி அருட்கோள் அளித்த நீ புன்னகைத்து புரட்டாதி திங்களில் வந்தருள்வாய் அன்னபூரணியே. ஐப்பசி. மைப்படியும் கயற்கண்ணி மதுரை மரகத்தால் கைப்படியால் எழில்மான் என்று அரணுனை கைப்பிடித்தான். அப்படியே மனக்கோலம் கண்டு ஏழை அகம் மகிழ ஐப்பசி மாதம் வருவாய் அடியேன் அடைக்கலமே. கார்த்திகை. வார்த்தை குளறிட மெய் புளகிக்க மனம் உருகி தீர்த்தமாம் கண்ணீரில் நின்றாள் அலம்பி நிதம் தொழுதேன். பார்த்தவை யாவும் தீதென்று உணரும் பரிபக்குவத்தால் கார்த்திகை திங்கள் வருவாய் கருணை களஞ்சியமே. மார்கழி. சேர்சிறகாலை துயிர் நீத்தழும் செல்வருடன் நீர் நுழைந்தாடி மலர் கொய்து சன்னதி நின்றேன். பேர்பல பாடி வணங்குகின்றோம் எம்பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அம்மா ஞான மாணிக்கமே. தை. கைத்தும் கருக்கும் முறுக்கும் கசடறக்கால் பணிந்து பொய்த்துன்ப மேனியை போற்றுகின்றீர் இருள் போக உள்ளே வைத்தால் வரம் தருவாய் எங்கள் தாயென்று வாக்குரைத்தேன். தைத்திங்கள் வந்தெண்ணம் ஈடேற்ற வேண்டும் தயாநிதியே. மாசி.
காசியை கைலையை கண்டும் கருத்தில் களங்கம் என்னும் பாசியை நீங்கார் பலன் பெறுவாரோ பரிந்து நன்மை பேசி அன்பு பணி செய்வார் பெரியோர் மெய்ப்பேறளிக்க மாசியில் ஆசி தருவாய் மாசில்லா மாணிக்கமே. பங்குனி எங்கும் நின் கண்ணுண்டெதையும் நீ கேட்பாயெல்லாம் உனக்குள் தங்கும் நீயே தேவ தேவாதிகட்கும் தலைவி என்பால் பொங்கும் மனத்தை முனைத்து தழைக்கின்ற பொற்கொடி நீ பங்குனி திங்களில் வந்தருள் செய்வாய் பராசக்தியே. வாரப்பதிகம் ஞாயிறு. ஆயிரம் நாமத்தில் அர்ச்சனை செய்தேன் அடிபணிந்தேன் தாயினும் அன்பு பொழிந்தென்னை தாங்கும் தமிழரசி பேயும் பிணியும் வறுமையும் போக்கி விளக்கிடுவாய் ஞாயிறு தோறும் வருவாய் சிவலோக நாயகியே. திங்கள் சங்கப்புலவர் கவிக்கு ஒளியூட்டும் தனிப்பொருளே இங்கிதப் பணிக்கே அங்கத்தை இட்டேன் எனக்கிறங்கி சிங்கக்குருளை வடிவேல் முருகனும் சேர்ந்திருக்க திங்கக்கிழமை வருவாய் அருள்வாய் சிவசக்தியே. செவ்வாய் பங்கைய பாதம் பணிந்தறியேன் பக்தர் பாடுகையில் அங்கம் சிலிர்க்கழுதறியேன் ஏழை ஆயினுமென் சங்கடம் தீர்த்தருள்வாய் என்றுனையே சரண் புகுந்தேன் மங்கள வாரம் வருவாய் அம்மா ஜீவமாணிக்கமே. புதன் மதமாய சேற்றில் உழன்றேன் சிவாமுதவாரதியை அதமாகக் காட்டி நீராட்டி உள்ளத்துள் அழுக்ககற்றி பதமான யோக சம்பத்தெல்லாம் தந்தென்னை பாட வைத்தாய் புதவாரம் தோன்றி அருள் புரிவாய் தெய்வ பூங்குயிலே. வியாழன் ஒரு வாயமுதை முருகனுக்கூட்டி மற்றொன்றை முன்றோன் பெருவாயில் ஊட்டி மகிழ்கின்ற போது பிதிரு மன்னன் தருவாயின காத்து நிற்கும் இவ்வேளை தவப்பயன் போல் குருவாரத்தினில் வருவாய் விசயோக கோகிலமே. வெள்ளி துள்ளித் திரியும் மனம் உள்ளடங்க நின் தோத்திரங்கள் அள்ளி குடித்தேன் உடலம் கூத்தாடாகக் கதவை மெல்ல திறந்து தெளிந்து குளிந்து விளக்கேற்றினேன் வெள்ளிக்கிழமையில் வந்தருள்வாய் ஞான கோகிலமே. சனி மனக்கவலைக்குங்கிடமில்லை தாழ்வில்லை வாட்டமில்லை இனி கிரகங்கள் கொடம் பார்வை இல்லை இடரும் இல்லை எனக்கிறங்கியன் பாடலை ஏற்றாய் பேரின்பம் மீந்தாய் சனிக்கிழமைகண் வருவாய் சிவசங்கர சங்கரியே. பயன் திங்கள் ஈராறும் தினங்கள் ஓரேழும் திருப்பெயரை எங்கிருந்தாலும் புகழ்வேன் நான் செல்லும் இடங்களெல்லாம் மங்களம் பொங்கி மரபொங்கி வாழ வரம் தருவாய் நங்கை சிவகாமி அம்மா அகிலாண்ட நாயகியே.